கோள்கள் சூரியனை பல்வேறு சுற்றுப்பாதைகளிலும் வெவ்வேறு வேகங்களிலும் சுற்றி வருவதை நாம் அறிவோம். இந்த கோள்களின் ஒப்பீட்டு வேகமும் மாறிக்கொண்டே இருக்கிறது. கிரகங்கள் பூமிக்கு நட்சத்திர ஆற்றலை உறிஞ்சி கதிர்வீச்சு செய்கின்றன. இதனால் கடத்தப்படும் ஆற்றல் பூமியில் உள்ள மனிதர்களாலும் உறிஞ்சப்படுகிறது. ஆற்றல் நுட்பமானது என்றாலும் பூமியில் வாழ்வில் அதன் விளைவுகள் கணிசமானவை. கிரகங்களுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள நேரியல் தூரம் ஜோதிடக் கணக்கீடுகளுக்கு எடுத்துக்கொள்ளப்படாது. ஆனால் தொடர்புடைய கோண தூரங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. அந்த கோணங்கள் மிக முக்கியமானவை. மேலும் கிரக கோணங்களில் மிகவும் நுட்பமான விஷயங்கள் உள்ளன. கோள்கள் மற்றும் சூரியன் எந்த கோணத்தில் இணைகின்றன என்பதை ஜோதிட வரைபடங்களின் உதவியுடன் எளிதாக தீர்மானிக்க முடியும். ஒரு குழந்தை பிறக்கும் போது குழந்தையின் பிறப்பு விளக்கப்படம் பிறக்கும் தருணத்தில் உள்ள கிரகங்களின் கட்டமைப்பை குறிக்கிறது. இது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் இருக்கும் கிரக நிலைகளின் படம். கோள்கள் தங்கள் சொந்த ஆற்றலை உருவாக்கவில்லை, ஆனால் சூரியன் மற்றும் நட்சத்திரங்களிலிருந்து பெறுகின்றன. சந்திரனும் கூட சூரியனிடமிருந்து ஆற்றலை உறிஞ்சி பூமிக்கு அனுப்புகிறது. பிறப்பு விளக்கப்படத்தை வரைவதற்கான எளிதான முறை வட்ட வடிவில் உள்ளது. இந்த வட்ட விளக்கப்படம் மேற்கத்திய ஜோதிடத்தில் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இந்திய ஜோதிடத்தில் பின்வரும் காரணங்களுக்காக நாங்கள் ஒரு வட்ட விளக்கப்படத்தை பயன்படுத்துவதில்லை. ஒரு வீடு அல்லது பாவத்தின் நிலையை நிலைநிறுத்துவது அல்லது லக்னம் கண்டுபிடிப்பது கடினம். ஏனெனில் அது முழுமையாக சமச்சீராக உள்ளது. மேலும் இது கடினம். கோடுகள் வரைவதை விட வட்டம் வரைவது சவாலானது. வட இந்திய மற்றும் தென்னிந்திய விளக்கப்படங்கள் வட்ட அட்டவணையில் இருந்து பெறப்பட்டவை. விளக்கப்படங்கள் வட்ட அட்டவணையில் இருந்து பெறப்பட்டவை. வட இந்திய அமைப்பில் ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் எதிரெதிர் திசையில் வைக்கப்படுகின்றன. தென்னிந்திய விளக்கப்படம் ராசி அறிகுறிகளை கடிகார திசையில் வைக்கிறது. முதல் வீடு அல்லது பாவம் லக்னம் ஆகும். இது கிழக்கு அடிவானத்தில் உயரும் அடையாளத்தின் புள்ளியாகும்.